ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த வருஷம் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பல சூப்பரான திட்டங்கள் வந்து அள்ளி வழங்கியிருக்காங்களாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லேப்டாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, முதியோர்களுக்கு வீட்டுக்கே ரேஷன், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்திய இந்த டாப் திட்டங்கள்லாம் என்னென்ன, அதில் நீங்கள் மிஸ் பண்ணது ஏதாச்சும் இருக்கா? வாங்க முழுசாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எனக்கே நிறைய திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் பார்த்தப்ப தான் தெரிஞ்சது, ஓ இவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்களான்ட்டு. இது எல்லாமே செயல்பாட்டில் இருக்கான்னு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க கடைசியாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாணவர்களுக்கான அதிரடி திட்டங்கள் பார்த்தா முதல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு குட் நியூஸ். இந்த வருஷம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சுமார் பத்து லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வந்து வழங்கப்பட்டிருக்கு. மொத்தம் இருபது லட்சம் பேருக்கு வந்து கொடுக்க பிளான் பண்ணாங்க. முதற்கட்டமாக பத்து லட்சம் பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்ம பள்ளி கல்வித்துறையில் ஒரு பெரிய மாற்றமும் நடந்திருக்கு. மாநில கல்விக் கொள்கை வந்து அமலுக்கு வந்திருக்கு. இதன்படியே வந்து eleventh public exam cancel பண்ணிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இனி ப்ரெஷர் இல்லாமல் படிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கூல் பசங்களாம் பசியோடு இருக்கக்கூடாதுன்ட்டு காலை உணவு திட்டம் இப்போ வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் தண்ணீர் குடிக்க மறக்கக்கூடாதுன்ட்டு தினசரி மூணு முறை பார்த்தீங்கன்னா வாட்டர் பெல், அந்த வாட்டர் பெல் அடிக்கிற திட்டமாக பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இது வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டம், படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வெற்றி நிச்சயம் திட்டம் தொடங்கியிருக்காங்க. இதில் இலவசமாக திறன் பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் தராங்க சொல்கிறாங்க. அதே போல் வந்து யூபிஎஸ்சி மெயின் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையை வழங்க திட்டமும் சூப்பராக போயிட்டுருக்கா. அதுக்கப்புறம் முதியோர் பெண்கள் நலன் திட்டமும் நிறைய கொண்டு வந்திருக்காங்க.